ஓம் நம சிவாய.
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 அன்பு பெருமக்களே, இன்றைக்கு மறைமலை நகர் கலிவந்தப்பட்டு கிராமத்தை சேர்ந்த கந்தன் அவருடைய மனைவி மோகனலட்சுமி இவர்களுக்கு திருமணமாகி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆனதை ஒட்டி இந்த அன்னதானத்தை பண்றாங்க. அவர்களுடைய திருமண நாள் அன்று அவர்களுடைய குடும்பத்தாரான மகன் ஹரிகரன் மற்றும் மகள் திவ்யா விஜய், பேத்தி நட்சத்ரா ஆகியோரை நாம் அனைவரும் வாழ்த்தி இறைவனருளால அவங்க நல்லா இருக்கணும்னு நாம் அனைவரும் பிரார்த்தனை செய்து கொள்வோம். இந்த அரிய சந்தர்ப்பத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த இறைவன் ராமநாத சுவாமிக்கும் ஏகாம்பரநாத சுவாமிக்கும் அண்ணாமலையாருக்கும் நம்ம நன்றி தெரிவித்து அவர் திருவடிகளை வணங்கிக் கொள்கிறோம். இந்த கந்தன் மோகன மோகன லட்சுமி அவர்களுடைய குடும்பத்தார் நெடுவழி பல்லாண்டு வாழ்க என்று எல்லோரும் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்க மனசார அவர்களை வாழ்த்துங்க. சிவாய நம.
சிவாய நம.
சிவாய நம.
சிவாய நம.
திருச்சிற்றம்பலம்.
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 மாவடியில் மண்ணுருவாக வளரும் சர்வேசனே, மாதுமையாள் நாதனே ஏகாம்பரேசனே. மாவடியில் மண்ணுருவாக வளரும் சர்வேசனே, மாதுமையாள் நாதனே ஏகாம்பரேசனே.
ஏகாம்பரேசனே ஏகலிங்கனே,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஏகாம்பரேசனே ஏகலிங்கனே, சிவகாஞ்சி தவமேற்கும் கங்கேசனே. ஏகாம்பரேசனே ஏகலிங்கனே, சிவகாஞ்சி தவமேற்கும் கங்கேசனே. கதிரழகின் உதயமாய் காமாட்சி இதயமாய், கதிரழகின் உதயமாய் காமாட்சி இதயமாய், காட்சி கொண்டு ஆட்சி செய்யும் சர்வேசனே, காட்சி கொண்டு ஆட்சி செய்யும் சர்வேசனே.
சங்கர சங்கரனே ஏகாம்பரேசனே, நிலமாக தலவாழும் பூதலிங்கனே. சங்கர சங்கரனே ஏகாம்பரேசனே, நிலமாக தலமாளும் பூதலிங்கனே.
ஏகாம்பரேசனே ஏகலிங்கனே சிவகாஞ்சி தவமேற்கும் கங்கேசனே சிவகாஞ்சி தவமேற்கும் கங்கேசனே. ஒரு மாமர நிழல் ஓரம் திருமாமணல் உருவாகி உமை அணைக்க அருளளிக்கும் ஏகம்பனே. ஒரு மாமர நிழல் ஓரம் திருமாமணல் உருவாகி உமை அணைக்க அருளளிக்கும் ஏகம்பனே. ஓரைந்து முகமுடனே மூவைந்து விழியுடனே ஓங்கி நின்று தாங்குகின்ற காமபீட்டனே. ஓரைந்து முகமுடனே மூவைந்து விழியுடனே ஓங்கி நின்று தாங்குகின்ற காமபீட்டனே. பொறுமையோடு தங்கும் இந்த பூமி நம்மை என்றும், பொறுமையோடு தங்கும் இந்த பூமி நம்மை என்றும் புவியான ஈசனே பொறுமையின் ஒரு வரையறையே.
சங்கர சங்கரனே ஏகாம்பரேசனே நிலமாக தலமாளும் பூதலிங்கனே. சங்கர சங்கரனே ஏகாம்பரேசனே நிலமாக தலமாளும் பூதலிங்கனே.